என்னை படைத்த இறைவன் முருகனை வணங்கி, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரை வணங்கி, எனக்கு இந்த ஜோதிட ஞானத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி, என்னை பின்தொடர்ந்து படித்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர்கள் சகோதரிகள், தாய்மார்கள் தந்தைமார்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நான் போடக்கூடிய வீடியோ ஒன் ஃபார்ட்டி எயிட். இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுக்க வந்துள்ள பாடத்தின் தலைப்பு என்னவென்றால், சூரிய ஓரையில் என்ன செய்யலாம். சரிங்களா? ஓரைகளை பற்றி சொல்லிக் கொடுத்தேன், உப ஓரைகளை பற்றி சொல்லிக் கொடுத்தேன். இப்போ நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் தினமும் நம்மளோட நம்மளை ஒவ்வொரு மணி நேரம் ஒவ்வொரு ஓரைகள் இயக்குகின்றன, ஆதிக்கம் செலுத்துகின்றன. சரிங்களா? அப்போ சூரிய ஓரைன்னு எடுத்திருந்தா என்ன செய்யலாம்? சூரியனாலே தந்தை, முதல்ல தந்தை. தந்தையிடம் சூரிய ஓரையில் சென்று என்னென்ன அனுமதி கேட்க வேண்டுமோ கேட்கலாம். டூர் போனோன்னா ஃபீஸ் கட்டணும். நீங்கள் ஸ்கூல் படிக்கிறீங்க இல்லை காலேஜ் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்பா கையில் போயிட்டு இந்த சூரிய ஓரையில் அப்பா நான் டூர் போகணுன்னு ஆசைப்படுறேன், நீங்கள் பர்மிஷன் கொடுங்க, நீங்கள் சம்மதிச்சிங்கன்னா நான் டூர் போயிட்டு வரேன், அதுக்கு உண்டான ஏற்பாடுகளை பண்ணி கொடுங்க, ஃபீஸ் கட்டுறது, மற்ற புது ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறது, துணிமணிகள், ஷூ என்னென்ன உங்களுக்கு வேணுமோ மேக்கப் செட்டு எல்லாம் அப்பா கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம் சூரிய உரையில். சரிங்களா? காலேஜ் படிக்கணும்னா காலேஜ் ஃபீஸு, இல்லை கல்யாணமே ஆயிடுச்சு உங்களுக்கு, குடும்பம் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு பிள்ளை குட்டிகள் இருக்கிறாங்க, ஏதோ ஒரு பண நெருக்கடி தேவைப்படுது. அப்போ அப்பாவுடைய சொத்து பாக பிரிவினைப்படுது. ஒரு அண்ணன் தம்பிங்க ரெண்டு மூணு பேர் இருக்காங்கன்னா சொத்து பிரிக்கணும்னாலும் சூரிய ஓரையில் போயிட்டு அப்பா கிட்ட எனக்கு இது மாதிரி குடும்ப சூழ்நிலையில் இக்கட்டாக இருக்குது, நீங்கள் வந்து எங்களுக்கு எனக்கு உங்கள் பிள்ளைங்களுக்கு சொத்து பிரித்து கொடுக்குறீங்களா, எங்களுக்கு உதவி செய்கிறீங்களா அப்படின்னு போய் கேட்கலாம். ஏதேனும் பண உதவி, பொருள் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் அப்பா கிட்ட போயிட்டு அனுமதி கேட்கறது. இப்போ அதெல்லாம் வந்து அப்பா கிட்ட போயிட்டு சூரிய ஓரையில் சே கேட்கலாம். ஏன்னா ஃபஸ்ட் எடுத்தவுடனே சூரியனா தந்தை. அடுத்தது வாங்க அரசாங்கம். கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு சூரிய ஓரையில் அப்ளை பண்ணலாம், கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ஃபீஸ் கட்டலாம், கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு இன்டர்வியூக்கு போகலாம், சூரிய ஓரையில் போயிட்டு கவர்மெண்ட் ஜாப் கிடச்சா போய் ஜாயின் பண்ணலாம். நீங்கள் ஜாப் கிடச்சிருச்சு, உங்களுக்கு பதவி உயர்வு கொடுக்குறாங்க அரசாங்கத்தில்னா அந்த பதவி ஏற்கிறதே சூரிய ஓரையில் செய்யலாம். சரிங்களா?
சூரிய ஓரையில் பதவி ஏற்கலாம். இப்போ பதவி ஏற்றுட்டீங்க, ஒரு தலைமை பண்பு, ஒரு பொறுப்பு உங்கள் கையில் கொடுக்குறாங்க. அப்போ அந்த தலைமை பண்பு, அந்த தலைமை பதவியை எந்த ஓரையில் ஏற்றுக்கலாம்னா சூரிய சூரிய ஓரையில் அரசாங்கத்தினுடைய தலைமை பொறுப்புகள், தலைமை பரப்பி ப பதவிகளை நம்ம ஏற்றுக்கொள்வது சூரிய ஓரையில் மிகவும் சிறப்பாகும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து அரசாங்கத்துக்கிட்ட ஏதோ ஒரு நம்ம ஒரு பர்மிஷன் கேட்கணும், அனுமதி வாங்கணும், இல்லை வீடு கட்டுறீங்க அதுக்கு அங்கே அனுமதி வாங்கணும், அதெல்லாம் கவர்மெண்ட் கிட்ட போயிட்டு நீங்கள் ஹெல்ப் கேட்கணும். அதெல்லாம் கட்டடம் கட்டுறதுக்கோ இல்லை ஏதோ ஒன்று பட்டா சிட்டாடல் அது மாதிரிலாம் அரசாங்கத்தின் மூலிமா ஏதோ ஒரு உதவி நீங்கள் கேட்கணுன்னா அரசாங்கம் சம்மந்தப்பட்ட அனைத்து உதவிகளையுமே சூரிய ஓரையில் போய் பார்க்கலாம். அப்போ அரசாங்க அதிகாரிகளை நம்ம போய் சந்திக்கலாம். அதுக்கு சூரிய ஓரை மிகவும் சிறப்பு. அரசு சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் சூரிய ஓரையில் செய்யலாம். இப்போ அரசியல்வாதிகள் வந்து வாங்க, உங்களுக்கு நான் இதை ஹெல்ப் பண்ணுறேன், ஏதோ ஒரு உங்களுக்கு என்னால் உங்களுக்கு காரியம் ஆக வேண்டியது இருக்குன்னா அரசியல்வாதிகளை சந்திக்கிறதுக்கும் அரசியல் தலைவர்களை சந்திக்கிறதுக்கும் அவங்க மூலிமா நமக்கு ஏதோ ஒரு காரியம் வேணும்னா அவங்க கையில் போய் உதவி கேட்கணுன்னா நீங்கள் வந்து சூரிய ஓரையில் போயிட்டு கேட்கலாம். இப்போ அரசியல்வாதிகளே வந்து கட்சியில் ஜெயிச்சிட்டாங்க, பதவியே இருக்கணும் இல்லையா? அப்போ மின் அமைச்சர்கள் எல்லாமே அவங்க எல்லாமே கவுன்சிலர்கள் இவங்கெல்லாம் ப பதவி ஏற்கனா அதுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் வேணும்னா, நல்ல நேரம் வேணும்னா அரசியல்வாதிகள் பதவி ஏற்பதற்கும் சிறந்த ஓரை சூரிய ஓரை. சரிங்களா? அரசியல்வாதிகள் வந்து அவங்க சம்மந்தப்பட்ட தொழிலில் பதவி உயர்வு இல்லை பதவி ஏற்கிறது அதெல்லாம் வந்து சூரிய ஓரையில் அவங்க ஏற்றுக்கிறது நல்ல தலைமை பொறுப்பு வகிக்கிறது இதெல்லாம் சூரிய ஓரையில் செய்யலாம். நமக்கும் அரசியல்வாதி மூலிமா பாமர மக்களுக்கும் உதவிகள் தேவைப்படும்னா அவங்க மக்கள்லாம் போயிட்டு அரசியல்வாதிகள்கிட்ட கேட்குறதுக்கு சூரிய ஓரையை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். தந்தை தந்தை மூலம் என்னென்ன அணுகணுமோ தந்தைக்கு மூலம் கேட்குறதெல்லாம் சூரிய ஓலை. அரசாங்கத்திடம் என்னென்ன ஹெல்ப் வேணுமோ அதெல்லாம் சூரிய ஓரையில் செய்யலாம். அரசியல்வாதிகளும் நமக்கு உதவி செய்யதான் இருக்காங்க. ரோடு போடணும், அத்தை பண்ணோம், சாக்கடை வந்து தண்ணி சாக்கடைக்கு கழிவு நீர் இது ட்ரைனேஜ் இது எங்கள் தெருக்கு போட்டு தரணும், இல்லை அதுக்குண்டான அதிகாரிகள் அரசியல்வாதிகளை பிடிச்சி அவங்க மூலிமா அதிகாரிகளை மேல்மட்ட உயர்மட்ட அதிகாரிகளை சந்திக்கிறதுக்கு சூரிய ஓரைகளை நம்ம ச தேர்ந்தெடுப்பது சிறப்பு. மூணு ஆச்சுங்களா? அப்புறம் வந்து பாருங்கள், இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்டர்வியூ போனால் கூட எல்லோரும் சாமியை கும்பிட்டுட்டு ஒரு நெத்தியில் திருநூறு எல்லாம் வச்சுட்டு தான் மக்கள் வந்து போகிறாங்க இல்லையா? அவங்கவுங்களுக்கு பிடிச்ச சாமி அவங்கவுங்க கும்பிட்டுக்கிறாங்க. எனக்கு முருகன் பிடிக்கும், நான் முருகனை கும்பிட்டுக்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் சிவனை பிடிக்கும், சிவனை கும்பிட்றாங்க. கிறிஸ்டினுங்க கிறிஸ்டின் ஜீசஸை கும்பிட்றாங்க, முஸ்லீம்ங்க அல்லாவை கும்பிட்றாங்க இல்லையா? நம்ம இந்து மதத்தில் சூரிய ஓரையில் என்ன இறைவனை வழிபடலாம் அப்படின்னு மக்கள் கேட்டாங்கன்னா சிவபெருமானை வழிபடுவது சிறப்பு. சூரிய ஓரையில் எந்த தெய்வத்தை வழிபடலாம் கேட்குறாங்கல்ல, ஃபோன் பண்ணி நம்ம ஜோதிடன்றதுனால நம்மக்கிட்ட மக்கள் கேட்குறாங்க, மேடம் நம்ம எந்த கோயிலுக்கு போகலாம் சூரிய ஓரையில், எந்த கோயிலுக்கு போய் எந்த தெய்வத்தை வழிபட்டால் சிறப்பாக இருக்கும், எங்கள் வாழ்க்கையில் திருப்பு முனை ஏற்படும், எங்கள் வாழ்க்கையில் இருக்க பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நம்ம வந்து சூரிய ஓரையில் நீங்கள் போயிட்டு சிவ பூஜை செய்யுங்க, சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சிவன் கோயிலில் போயிட்டு தேங்காய் உடச்சி பூ பழம் வாங்கி கொடுத்து ஒரு பூஜை பண்ணி அர்ச்சனை பண்ணி அங்கே சிவன் கோயிலில் சு சுற்றிட்டு வர்றது, நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றுறது, வேண்டுதல் வைக்கிறது எல்லாமே வந்து சிவ பூஜையில் கலந்து கொள்வது எல்லாமே வந்து சூரிய ஓரையில் செய்வது சிறப்பு. சரிங்களா? சூரிய ஓரையில் சிவபெருமானுடைய கோ எல்லா கோயில்களுக்கும் சிவபெருமானுடைய கோயில்களுக்கெல்லாம் நம்ம போய் சிவ பூஜை செஞ்சு சிவனை வழிபடுவது மிக மிக சிறப்பு. அப்புறம் என்ன சூரிய ஓரையில் நிறைய நம்ம தானம் பண்ணுறோம். என்ன தானம் பண்ணலாம் அப்படின்னா கோதுமையை தானம் பண்ணலாம். நம்ம செஞ்ச பாவங்கள்லாம் போகிறதுக்கு சூரிய பகவானுக்குரிய தானியம் கோதுமைங்க. நீங்கள் கோதுமையை ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் வாங்கி ஃப்ரீயாக கொடுங்க சூரிய ஓரையில், ரொம்ப நல்லது. தர்மம் பண்ணலாம், முழு கோதுமையாகவே அப்படியே வாங்கி தர்மம் பண்ணலாம். இல்லை சூரிய ஓரையில் ஏதோ சாப்பாடு கேட்டு வர்றாங்க, தெருவில் போகிற பிச்சைக்காரங்களுக்கு போடணும் சாப்பாடு அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டிலே சப்பாத்தி செஞ்சு வைங்க. கோதுமை மாவு அரைச்சி, எல்லார் வீட்லேயும் கோதுமை மாவு இருக்குது இல்லைங்களா? அப்போ அந்த கோதுமை மாவில் சப்பாத்தி போட்டு வைங்க, இல்லை பூரி போட்டு நம்ம தெருவில் டெய்லி வர்றாங்க பிச்சைக்காரங்க, சாப்பாடே இல்லைன்னு வர்றவங்களுக்கு கோதுமையில் செய்த உணவு பண்டங்களை தானம் செய்வது சிறப்பு. சரிங்களா? கோதுமையில் என்ன வேணாலும் செய்து செஞ்சு தானம் பண்ணணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட மேலான கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணுன்னு சொன்னாலும் ஜாதகம் படிக்கணும்னு சொன்னாலும் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். வாஸ்து படிக்கணுன்னாலும் வாஸ்து பார்க்கணுன்னாலும் என் செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். ஆன்மீக ஜோதிட ரத்னா ஜோதிட செம்மல் Astro doctor L மலர்விழி, சென்னை. Cell number nine triple four zero three seven three five six.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஆல் என்ற பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களோட கமெண்ட் கமெண்ட்ஸை உங்களோட கருத்துக்களை எங்களுக்கு தெரிய வைங்க. எந்தெந்த ஓரையில் நம்ம என்னென்ன செய்கிறது சிறப்புன்னு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இது பிடிச்சிருக்கா உங்களுக்கு? நான் சொல்லி கொடுத்த கருத்துக்கள் பயனுள்ளதாக இருக்கா எப்படிங்கிறத உங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. எல்லாருக்கும் இந்த வீடியோ மிகவும் பயனுள்ளதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் மிகவும் பொறுமையாகவும் அமைதியாகவும் பார்த்து கொண்டிருந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுவரை Kumaran Kp Astrology என்ற youtube channel சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து அன்பு சகோதரர்கள், சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரும் இறைவன் முருகனுடைய குழந்தைகளே, அனைவரும் இறைவன் முருகன் அருள் பெற்று வாழ்க வளமுடன் என்று கூறி விடைபெறுகிறேன். அன்புடன் முருகன் அடிமை Astro doctor L மலர்விழி, சென்னை. Cell number nine triple four zero three seven three five six. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.